இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் சின்னதாக ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, முதல்ல வந்து கொய்யா செடி. கொய்யா செடியில் வந்து நிறைய வந்து பழம் கொடுத்துருச்சுங்க. இப்போ வந்து கடைசியாக முடிஞ்சு வர ஸ்டேஜில் இருக்குது. டெய்லி வந்து அணில் சாப்பிட்டு போக மிச்சம் மீதி வந்து நமக்கும் கொஞ்சம் வச்சுருக்கோம். அது வந்து பறித்து எடுத்துக்கலாம். கொய்யா செடிக்கு பக்கத்தில் வந்து ஒரு பீர்க்கங்காய் செடி போட்டிருந்தேன். அதுலேயும் வந்து ரெண்டு பீர்க்கங்காய் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம். இது வந்து பருமன் வெண்டை. காலையில் வந்து குழந்தைங்களுக்காக வந்து நான் சாப்பிட பறிச்சிட்டேன். ரெண்டு காய் தான் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம். இது வந்து யானை தந்த வெண்டைங்க. இது ஒரே செடி தாங்க இருக்குது. எறும்புக்கிட்டேருந்து இதை காப்பாற்றி கொண்டு வர போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு வெண்டைக்காய் வந்து பெருசாக இருக்குது, அதை வந்து விதைக்காக விட்டுருக்கேன். மூணு மட்டும் இருக்குங்க, அதை பறித்து எடுத்துக்கலாம். இது வந்து சிகப்பு வெண்டை ஒன்று தாங்க இருக்குது. சிகப்பு வெண்டை வந்து எப்போவுமே வீடியோ எடுக்க கிடைக்கவே, அது பச்சையாகவே பறித்து சாப்பிட்ருவாங்க. இது வந்து கத்திரிக்காய்ங்க. டெய்லி வந்து கத்திரிக்காய் மட்டும் பறிக்க பறிக்க இருந்துகிட்டே தாங்க இருக்கும். நான் சமைக்கும் போதெல்லாம் நான் பறிச்சுக்கிறேன். ஆனாலும் எப்போவும் கத்திரிக்காய் வந்து செடியில் வந்து இருந்துகிட்டே இருக்குது. இதோட கொஞ்சம் பீர்க்கங்காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். பாருங்கள், இன்னமும் வந்து கத்திரிக்காய் இருக்குது. அந்த கலர் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இது வந்து செவத்தம்பட்டி கத்திரிக்காய். கடைசியாக வந்து நம்ம கீரை கொஞ்சம் இருக்குங்க, சிகப்பு தண்டு கீரை. அதை வந்து கொஞ்சம் இலசா குட்டியாக இருக்கும்போது பறித்து சமைச்சா நல்லாயிருக்கும். அதையும் கொஞ்சம் பறிச்சிக்கலாம். நம்ம தண்ணி விடுறத விட மழை வரும்போது வந்து இந்த கீரையோட வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்குங்க. குட்டி குட்டியாக பார்க்கும்போதே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு அறுவடை வீடியோ இன்றைக்கி அவ்வளோதாங்க. கத்திரிக்காய் வந்து நம்ம கடையில் வாங்குற கத்திரிக்காயை விட நம்ம தோட்டத்து கத்திரிக்காய் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க.